வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் பரிசாக இந்த முறையும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய சீக்கிரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சும்மா ஃபேக் நியூஸ் அப்படின்னா கிடையாது. கட்டாயம் இந்த வாட்டி ஆயிரம் ரூபாய் உண்டு. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பு அதற்கு முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியே வெளியிடப்பட்டுவிட்டது. ஜனவரி முதல் வாரத்தில் ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு வழங்கும் பணிகளும் தொடங்கப்பட்டு விட்டன. இப்போது பொங்கலுக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக தமிழக அரசு சார்பில் எவ்வித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதனால் நடப்பு ஆண்டில் பொங்கல் பரிசு வழங்கப்படுமா என்ற கேள்விகளும் எழுந்தன. ஆனாலும் கண்டிப்பாக பொங்கல் பரிசு வழங்கப்படும் என தமிழக அரசு அதிகாரிகள் தரப்பில் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகையில், இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. அதுபோலவே தென் மாவட்டங்களையும் வெள்ளம் தாக்கியது. இந்த மாவட்டங்களில் வெள்ள நிவாரணம் வழங்கும் பணிகள் இன்னும் முடியவில்லை. எனினும் வெள்ள பாதிப்பு ஏற்படாத மற்ற மாவட்டங்களில் மக்கள் பொங்கல் பரிசுகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். வெள்ள நிவாரணப் பணிகளில் அரசு இயந்திரம் முழுவதுமாக ஈடுபடுத்தப்படுவதன் காரணமாக பொங்கல் பரிசு அறிவிக்கும் பணிகள் சற்று தாமதமாகியுள்ளது. என்றாலும் கூட பொங்கல் பரிசு வழங்குவது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார். அதன்படி இன்னும் ஓரிரு நாட்களில் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகும். அத்துடன் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறும் பெண்களுக்கு பொங்கல் பண்டிகையை கவனத்தில் கொண்டு இந்த மாதம் வரும் பதிமூணாம் தேதியை வரவு வைப்பதற்கான ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் டபுள் ஜாக்பாட் அடிக்கும் மகிழ்ச்சியில் உள்ளனர் மக்கள். அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், பொங்கல் பரிசு தொகைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், ஆக மொத்தம் இந்த பொங்கலுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டை மூலமாக வழங்கப்பட இருக்கிறது. ஸோ மகளிர் ஆயிரம் ரூபா வந்து பேங்க் வந்துடும். இந்த ஆயிரம் ரூபா வந்து இப்போ ஆறாயிரம் ரூபா எல்லோரும் வாங்குற மாதிரி அந்தந்த ரேஷன் கடையில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அந்த ஆயிரம் ரூபா பணமாக வாங்குற மாதிரி இருக்கும். இதில் இந்த டோக்கன் சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அது எதுக்கு தான் வச்சுருக்காங்க அப்படிங்கன்னே தெரில. அது கூட்டுறவுத்துறையில் வந்து இருக்கிறவங்க எதனா யோசிக்க மாட்டாங்களான்னு தெரில. கொரோனா காலத்தில் கூட்டம் கூடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால டோக்கன் யூஸ் பண்ணாங்க. பட் இப்போ டோக்கனுங்கிறது வேஸ்ட்டு. அது அது வேலை எல்லாமே வேஸ்ட்டு. டோக்கன் சிஸ்டத்தை யாரும் ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. லைனில் நிற்கிற ஆளுக்கு தான் முன்னாடி கொடுக்குறாங்க. ஸோ சீக்கிரமாகவே இது குறித்த அறிவிப்பு வெளியாகும். பொங்கலுக்கு முன்னதாகவே இந்த ஆயிரம் ரூபாயும் ரேஷன் கடை மூலமாக வழங்கப்படும். அடுத்தடுத்த கவர்மெண்ட் சம்மந்தமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வணக்கம்.